இந்த கும்மியாட்ட கலை வந்துட்டு நம்முடைய கொங்கு நாட்டினுடைய பழமையான பாரம்பரியமான கலைங்க. பழமையானதுன்னு சொல்றோம் அப்படின்னா எவ்வளவு பழமையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, பம்பை, நாதஸ்வரம், மத்தளம் இந்த மாதிரியான இசைக்கருவிகள் எதுவுமே கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னாடியே இந்த கலையை உருவாக்கிட்டாங்க. அப்படி பார்க்கறப்போ இந்த கலை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கலைன்னு சொல்லி நமக்கு தெரிய வருதுங்க இது. அப்ப நம்ம முன்னோர்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு பாரம்பரியத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. வாழ்ந்தது மட்டும் இல்லாம அந்த ஒரு பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இறை வழிபாட்டு முறையும் ஒரு பண்பாடுகளையும் கட்டமைச்சு அழகான ஒரு வாழ்க்கை முறையை நம்மளை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அதை பின்பற்றுறோம். ஆனா அடுத்த தலைமுறையை சொல்லிக் கொடுக்கணுமான்னு கேட்டா பெரிய கேள்விக்குறிதாங்க. இல்ல, நம்முடைய பண்பாட்டுப்படி முதன்மையானது என்னன்னா, இரு கை கூப்பி வணக்கம் சொல்லி வரவேற்பதும் வணக்கம் சொல்லி வழி அனுப்புவதும். இன்றைய குழந்தைகளை நம்ம சொல்லிக் கொடுக்குறோமா? இல்லைங்க. வீட்டுல பெற்றோர் சொல்லிக் கொடுக்குறோமா? இல்ல. உறவினர் சொல்லி தராங்களா? இல்ல. விசேஷ வீட்டுல சொல்லி தரோமா? இல்ல. பள்ளி கல்லூரி பாடத்திட்டத்துல இருக்கா? இல்ல. அப்ப இந்த குழந்தை எப்படி கத்துக்குவாங்க நம்முடைய பண்பாட்டை? யார் சொல்லிக் கொடுக்கறது இது எல்லாமே? அந்த பொறுப்பை நம்முடைய கும்மி ஆசிரியர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க பாருங்க, நம்ம குழந்தை உள்ள வரக்கு முன்னாடி வணக்கம் சொல்லிட்டு உள்ள வந்திருப்பாங்க. இப்ப போகும்போது பாருங்க, ஆசிரியர் வணக்கம் சொல்லி நன்றி சொல்லிட்டு வெளியே போவாங்க. அப்படியாக கலையோடு சேர்த்து பண்பாடுகளையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஆசிரியர்கள் எந்த ஒரு தன்னலம் இல்லாம கட்டணம் இல்லாம இந்த சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சமுதாயத்திலிருந்து என்ன எடுக்கணும்னு நாம் நினைக்கிற சாதாரண மனிதனா இருக்கக்கூடாதுங்க. இந்த சமுதாயத்துக்கு நம்மளால என்ன கொடுக்க முடியும்னு யோசிக்கணுங்க. அப்பதான் அடுத்த தலைமுறையும் சமுதாயம் நல்லா இருக்க முடியுங்க. நம்ம முன்னோர்கள் ஒரு அழகான வாழ்க்கை முறை கட்டமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்முடைய பகுதி வந்து உலகத்திலே எந்த பகுதி மக்களுக்கும் இல்லாத வகையிலான ஒரு கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், இறை வழிபாட்டு முறை எல்லாத்தையும் கட்டமைச்சு நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்து போயிருக்காங்க. இந்த வாழ்வு முறையை உருமாறாம வலு சேர்த்தி அடுத்த தலைமுறை கொடுத்து போக வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லோருக்குமே இருக்குதுங்க. எல்லோரும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுடைய குலதெய்வ முறையை பத்தி சொல்லிக் கொடுங்க, உறவினர்கள் பத்தி சொல்லிக் கொடுங்க, பங்காளி மாமா யாருன்னு சொல்லிக் கொடுங்க. அப்பதான் குழந்தைகள் பண்பாடு தெரிஞ்சு வளருவாங்க. இந்த பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோரும் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உரையை முடித்துக் கொள்கின்றோம். நன்றி.